நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். கே என் வேலன் ஆடியோ அந்தியூர். எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய செட்டு ஈ ரீஒர்க் செய்கிறதுனால நம்ம வீடியோ போடல கொஞ்சம். அதனால் சரி வாரத்தில் ஒரு டைம் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுனால நான் இதை போடுறேன்.
நாங்களே இப்பதான் போயிட்டு வந்தோங்க.
இது பார்த்திங்கன்னா ஒரு ரீஒர்க் கோசரம் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒயரிங் எல்லாம் மாற்றிட்டு கொஞ்சம் ஹம்மிங் இஷ்யூஸ் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
போயிட்டு வரோம். பிரதோஷ் வீடு போயிட்டு வந்துட்டாங்களா? பிரதோஷ் வீடு
இது கொஞ்சம் பகலில் எடுக்கிறேன், உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஏன்னா நைட்டில் எனக்கு எடுத்து போடுறதுக்கு டைமே இல்லை, எனக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது, டைமிங் பத்துறதில்ல.
சொல்லிட்டு இருந்தாங்க போறேன், போயிட்டு வந்துட்டாங்களா? போகலீங்களா?
அதனால் எனக்கு ந கிடச்ச டைம் நான் எடுத்து போடுறேன்.
கண்ணுல பிசுறு வந்துச்சு, போய் பாத்தீங்களா?
நான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நீங்கள் பேசுகிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க.
கண்ணுல தம்பிக்கல
நான் மைக்கை ஐக்கை எதுவுமே யூஸே பண்ணல, பட் அப்படியே நம்ம வீடியோவை வந்து அப்படியே எடுத்து போட்டுட்ருக்கேன்.
கண்ணு அப்படியே ஃபுல்லா செவந்து போச்சு. மருந்து கொண்டாந்து ஊத்துனோம்.
அதனால தான் சாரி, மன்னிச்சிருங்க. நம்ம ஹெட்ஃபோன் ஹெட்ஃபோன் எதுவுமே போடல, நான் அப்படியே டைரெக்டாக நம்ம பேசி தான் போட்டுட்ருக்கோம்.
டீ சாப்பிடுங்க.
இது பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே டஸ்ட் பட்டிருக்கு. பட் பரவாயில்ல, நம்மக்கிட்டேக்கு வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த வால்யூம் கண்ட்ரோலு எல்லாமே டோட்டலாக மாற்றிடுவேன். அது நல்லா இருக்கட்டும், நல்லா இல்லாமல் போகட்டும். ஏன்னா மெயின் இது பார்த்திங்கன்னா நம்ம நம்ம பண்ணி கொடுத்த பின்னாடி கொஞ்சம் நாளைக்கு ப்ராப்ளம் இல்லாமல் ஓடணும். இது இப்போதைக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கலாம். இது பார்த்திங்கன்னா மாஸ்டர் வால்யூம் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வருது, டைட்டாக இருக்குது, கொஞ்சம் கரகரப்பு. பார்த்திங்கன்னா இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆயில் விட்டு கொஞ்சம் ரன் பண்ணி கொடுப்பாங்க. பட் ஆயில் விட்டு ரன் பண்ணி கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இதே ஜஸ்ட்டு உக்காரும்போது இன்னும் கொஞ்சம் சேர்ந்து ஆட் ஆகும். ஆயில் ஆட் பண்ணவே அந்த ஆயில் போயிட்டு பார்த்திங்கன்னா அந்த ஈரம் இது பண்ணும்போது அந்த ஜஸ்ட் படும்போது இன்னும் கொஞ்சம் லாக் ஆகும். கொஞ்ச நாளில் திருப்பியும் வேறு ஆளுக்கிட்ட யாரான எடுத்துன்னு போவாங்க, அது கொஞ்சம் தனியாக ஒரு லேபர் வரும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு நம்ம பார்க்காம நம்ம மாற்றி கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் நம்ம ரீஒர்க்குனாவே நம்ம அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் மாற்றி கொடுத்துருவேன். இது பார்த்திங்கன்னா பேனு வந்து பார்த்திங்கன்னா இது ஹம்மிங் இஷ்யூஸ் வர்றது அப்படின்னு சொன்னார். இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் கொடுத்துருக்காரு. டைரெக்டாக எடுத்துன்னு வந்து ஐசி போர்டில் கொடுத்துருக்காரு. அதனால தான் அந்த ஹம்மிங் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி நண்பர்களை புதுசாக செய்கிறவங்க யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பேனுக்குன்னு செப்பரேட்டாக நீங்கள் போட்டு பாருங்கள். இங்கே போட்டிருக்காரு, லைட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பேனுக்கு அதிலே கொடுத்துருக்கலாம் ஒரு வேளை, அதை விட்டுட்டு அந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்காங்க. இது பட் என்னன்ட்டு ஒரு டெக்னீஷியன் பண்ணாங்களா இல்லை அவங்க அவங்களே ரெடி பண்ணுறாங்களா? இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி தான் அவங்களே ரெடி பண்ணிட்டு என்கிட்ட நிறைய செட்டு வருது. ஏன்னா எல்லாம் பண்ணிடுறாங்க. பட் அந்த ஹம்மிங் இஷ்யூஸு அந்த மாதிரி நிறையா புகைச்சி எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இதுதான் நிறைய என்கிட்ட வருது. அதையும் நம்ம ரெடி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். சரி என்ன பண்ணுறது, செஞ்சிடா முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதுவும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். என்ன தான் நம்ம செஞ்சாலையும் அனுபவபூர்வமாக வர்ற மாதிரி வராது. பட் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் லாஸ் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கங்க. ஏன்னா செய்ய வேண்டான்னு சொல்லல, செய்யுங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக செஞ்சிங்கன்னா நீங்களே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட்டு கொஞ்சம் இதை பார்த்து, ஏன்னா நீங்களே செஞ்சு அந்த ஒரு பொருளெல்லாம் தனியாக நீங்களே வாங்கின்னு வந்து செய்யும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு தான் செய்வீங்க. ஆனால் அதில் பார்த்திங்கன்னா நிறையா கொஞ்சம் வேலை கொஞ்சம் இல்லாத இருக்கிறம்போது செய்யுங்க, அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஒர்க் இருக்கும்போது செஞ்சிங்கன்னா இதுவே உங்களுக்கு டென்ஷன் ஆக்கி விட்ருவோம். அப்புறம் உங்கள் ஒர்க்கை நான் பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த ஆடியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஒர்க்கு இதில் நீங்கள் கை வச்சிட்டிங்கன்னா இது முடிக்கிற வரைக்கும் வேறு ஒர்க்கு எதுவுமே பார்க்க முடியாது நீங்கள். அந்த மாதிரி ஒரு டென்ஷன் இருக்கும் அதில். எப்போவுமே எனக்கு அது அனுபவம் யாருக்கு இருக்குன்னு தெரியல, எனக்கு எப்போவுமே இருக்கும். ஒரு ஆம்பில் கை வச்சுட்டேன்னா நான் அதை முடிக்கிற வரைக்கும் எனக்கு வேறு ஒர்க்கு எனக்கு எடுக்க தோணாது. அந்த மாதிரி ஒர்க் பண்ணுவோம் நம்ம. இந்த மாதிரி தான் இருக்குது. இது பாருங்கள், நிறையா என்கிட்ட நிறையா அப்பப்போ நான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் எல்லாம் எப்படி பண்ணுறாங்களோ தெரியாது. நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள்னா அந்த ரெண்டு நாளில் முடித்து கொடுத்துருவோம். எவ்வளோ வேலை இருந்தாலும் அந்த நாள் சொன்னோன்னா அந்த டைமுக்கு நான் முடித்து கொடுத்துருவேன். ஆனால் கஸ்டமர் தான் கொஞ்சம் லேட் பண்ணிடுறாங்க வர்றது. ஏன்னா நம்ம பண்ணி வச்சுருவோம், நம்மளுடைய அமௌண்ட்டு இதில் போட்டு நம்ம பண்ணி ரெடி பண்ணி வைப்போம். அவங்க வர்றது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும், அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம என்ன டைம் சொல்கிறோமோ அந்த டைமுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக ஒரு ஏழு நாள் சொல்கிறோமோ ஏழு நாளில் கரெக்டாக இருக்கும். மூணு நாள் சொல்கிறோமோ மூணு நாளில் கரெக்ட் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா எனக்கு ஒர்க்குன்னு எடுத்துட்டேன்னா கரெக்டாக அந்த டைமிங்கை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். சொன்ன வார்த்தையை காப்பாற்றணுன்றதுனால அந்த மாதிரி நான் செயல்படுவேன். யார் எப்படியோன்னு தெரியாத நண்பர்களே, என்னால் என்கிட்ட வாங்கினவங்களுக்கும் சரி, என்கிட்ட அசம்பிளி பண்ணுன்னு போனவங்களும் சரி, அவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொன்னேன் எப்படி பண்ணி கொடுத்தேன்ட்டு. அந்த மாதிரி தான் நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இது பாருங்கள், இது ஒரு செட்டு இருக்குது, இது ஒரு செட்டு பாருங்கள். அதே எஸ்டிகே ஐசி தான். இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது ஹோட்டலில் கொஞ்சம் ரன் பண்ணியிருந்துருக்காங்க. ஹோட்டல் இதில் ரன் பண்ணி இது எஸ்டிகே தான். அது பார்த்திங்கன்னா நல்லா போட்டிருக்காங்க. கீழே ஒரு ஒர்க்கு கொஞ்சம் பாதியில் நிற்கிது, நான் முழு முழுசாக முடியல. இதையும் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அது பழைய கேபினெட்டு தான். நான் இது பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு எல்லாமே பெயிண்டிங் பண்ணி பெயிண்டிங் எல்லாம் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கேங்க பாருங்கள். இது செவன் டு நைன் ஃபோர் போட்டிருக்கேன். இது பாருங்கள், இது கெப்பாசிட்டி ரெண்டு இருந்தது, இது நாலு போட்டிருக்கேன். அந்த மாதிரி நம்மளுக்கு நீட்டாக ஓரளவுக்கு நம்ம இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம நீட்டாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அது எப்படி இருக்கோ அதை விட மோசமாக தான் இருந்தது. கீழெல்லாம் ரொம்ப துரு பிடிச்சிருந்தது. அதை நம்ம கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், காயில் பாருங்கள், நம்மளது எப்போவுமே புதுசு தான். இது புதுசு காயில் நம்ம போட்டிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு பார்த்திங்கன்னா டென் ஆம்ஸ் காயில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும். சுவிட்சிங் போர்டு அந்த மாதிரிலாம் போட்டு போட்டிருக்கேன். இது இன்னும் ஒர்க்கு முடியல. சரி, இது கொஞ்சம் லேட் ஆகிறதுனால இதை விட்டுட்டு நம்ம இது கொஞ்சம் அர்ஜென்ட்டுனால இதை நம்ம யார் கஸ்டமர் எவ்வளோ சீக்கிரம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம அந்த டைம் பண்ணி கொடுத்துருவோம். ஒர்க் முடிறதுன்னா அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன். பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எஸ்எம்பி டைப்பு ஒரு ஆம்பு நான் ரீஒர்க்கு நான் செஞ்சிட்ருக்கேன், எஸ்எம்டி வச்சு அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ அது போட்டு காட்டுறேன். ஆனால் எஸ்எம்பிடின்னு எஸ்எம்பி ஆடியோ வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு போர்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டி சாரி எஸ்எம்டி இது பவர் சப்ளை போட்டு உங்களுக்கு சாரி கொஞ்சம் வாய் வளருது, வெளியே சத்தம் போட்டுன்னுக்குறாங்க. அதனால் ஏன்னா எனக்கு பக்கத்துலேயே கடை இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த டென்ஷனும் இருக்கும், பேசும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். சாரி நண்பர்களை, மன்னிச்சிருங்க. அது சரி பாருங்கள். இது பா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளாஸ் டி ஒரு ஆம்பு நான் ரெடி பண்ணியிருக்கேன். பழைய ஆம்பில் அந்த போர்டை எடுத்துகிட்டு நம்ம அது கிளாஸ் டீயை வச்சு கொடுத்துருக்கோம். அதுவும் அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், நான் போட்டு விட்றேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அது கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும், லோவாக இருக்கும். ஆடியோ பார்த்தீங்கன்னா லோவாக இருக்கும், நல்லா கிளாரிட்டியாக இருக்கும், கம்பெனி செட்டில் மாதிரி. அதுவும் நான் போடுறேன் நெக்ஸ்ட் வீடியோவாக. நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்கா தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.